மன்னர் நம்முடைய நம்பி ஆரூரரை அரண்மனைக்கு எடுத்து சென்று அனைத்து கலைகளையும், வில்வித்தை, வாள்வித்தை, கல்வி படிப்பது என்று அனைத்திலும் சீரும் சிறப்புமாக நம்பி ஆரூரர் பெருமான் கற்றுக்கொண்டு வந்தார். அவருக்கு திருமண பருவம் அடைந்து சேர்ந்தார். எனவே திருமணம் முடிக்க வேண்டி திருப்புத்தூர் சடங்கவி சிவாச்சாரியாருடைய மகளை திருமணம் செய்வதற்காக பேசினாங்க. அனைத்து நம்பி ஆரூரர் வீட்டில் உள்ள முதியவர்கள் முன் பெரியவர்கள் எல்லாம் சென்று சடங்கவி சிவாச்சாரியிடம் குலம் கோத்திரம் என்று அனைத்தும் சொல்லி, அரண்மனையில் வளர்ந்தான் என்றெல்லாம் நீ பார்க்காதே, அரண்மனையில் வளர்ந்தாலும் நம்முடைய அந்தணர் குலத்தில் வழுவாமல் வளர்ந்திருக்கிறான் என்று சொல்லி சடங்கவி சிவாச்சாரியார் முகம் மலர்ந்தது. அனைவரும் வந்து சடைய நாயனாரிடம் சொல்ல திருமணத்திற்கு ஏற்பாடு செய்தார்கள்.